Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரோஜா செடிக்கு ரொம்ப நாள் ஆச்சு ஃபர்டிலைசர் கொடுத்து. ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஃபர்டிலைசர் கொடுக்க போகிறோம். என்ன ஃபர்டிலைசர்னு கேட்குறதுக்கு முன்னாடி நம்மளோட ரோஜா செடியில் இந்த வெயில் காலத்தில் அவ்வளோவா மொட்டுக்கள் வைக்காதுங்க. ஏன்னா மொட்டுக்கள் வந்துட்டு வைக்கணும்னா ரோஜா செடிக்கு நல்ல ஒரு உரங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ வெயில் கடுமையாக இருக்கிறதுனால மொட்டுக்கள் வந்துட்டு கம்மியாகிடும் வர்றதுக்கு. ஆனால் மற்ற செடியை பொறுத்த வரைக்கும் ரோஜா செடியை நம்ம கொஞ்சம் பராமரிக்க வேண்டியது இருக்கும். ஸோ அப்படி நம்ம பராமரிக்க பராமரிக்க நம்மளால் நிறைய மொட்டுக்கள் வச்சு ஈல்டிங்கும் எடுக்க முடியுங்க. ஸோ இன்றைக்கி நான் ஒரு சூப்பரான ஃபர்டிலைசர் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப வீட்டில் ஈஸியாக யூஸ் பண்ணுற ஒரு ஃபர்டிலைசர் தான். கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து பாருங்கள். ஒரு டென் டேஸில் சூப்பர் ரிசல்ட் இருக்கும் உங்களுக்கு. நம்மளோட ரோஜா செடியில் நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருங்க, மொட்டுக்களும் நிறைய வைக்கும். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துருக்கிறது பப்பாளி இருக்கு இல்லைங்களா, அந்த பப்பாளியோட தோலை தான் எடுத்திருக்கேன். இந்த பப்பாளியோட தோலை ஃபஸ்ட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நான் வந்து ஏற்கனவே கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். இதை ஒரு மூணு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு புளிக்க வச்சுருந்தேன். ஸோ அந்த கஞ்சி தண்ணியில் இந்த பப்பாளி தோலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு வாரம் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க. சப்போஸ் உங்ககிட்ட அரிசி கழுவுற தண்ணி இல்லை அப்படின்னா நீங்கள் கஞ்சி தண்ணி கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாட்டர் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு இது புளிச்சிருக்கணும். ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா நிழல் பாங்க நேரத்தில் வச்சு புளிக்க வைங்க. ஸோ ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா அந்த பழத்தோட ஸ்மெல் வரும், அந்த பப்பாளி தோலோட ஸ்மெல் வரும். ஆனால் வந்துட்டு ஃபர்டிலைசர் பக்காவாக ரெடி ஆகிடும். நான் இன்றைக்கி தோலோட தாங்க சேர்த்துருக்கேன். தோலை வந்து தூக்கி போடாமல் தோலை அது இந்த தண்ணியிலேயே நல்லா கசக்கிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் ஒரு லிட்டர் இதை ரெடி பண்ணுறீங்கன்னா பத்து மடங்கு தண்ணி கலந்துக்கோங்க. கலந்துட்டு எல்லா விதமான ரோஸ் செடிக்கும் சாயந்தரம் டைமில் கொடுத்து விடுங்க.
அதாவது இப்போ ரோஸ் செடியில் வந்துட்டு நிறைய ரோஸ் செடியில் வெறும் துளிர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அந்த துளிர் நிறைய எடுக்கிறதுக்கு கூட சேர்ந்து நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு இந்த பப்பாளி ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகும். இதில் பார்த்திங்கன்னா பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது, கூடவே பாஸ்பரஸ் சத்தும் மெக்னீஷியம் சத்தும் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு பூக்காத செடியில் கூட நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் கூட சேர்ந்து புதிய துளிர் எடுக்கிறதுக்கும், புதிய துளிர் எடுத்து அந்த துளிர்லேருந்து வந்துட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் இந்த பப்பாளி ஃபர்டிலைசர் வந்து யூஸ் ஆகுது. ஸோ இது கூட நம்ம சேர்த்துருக்கிற இன்னொரு பொருள் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுற தண்ணி, அப்படி இல்லைன்னா கஞ்சி தண்ணி. ஸோ அது என்ன பண்ணோன்னா வேர் வளர்ச்சியை வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக வைக்கிறதுக்கும், அதே மாதிரி வெயில் காலத்தில் நம்மளோட ரோஜா செடியை நல்லா குளுமையாக வச்சுக்கிறதுக்காகவும் இந்த கஞ்சி தண்ணி அப்படி இல்லைன்னா அரிசி கழுவுற தண்ணி யூஸ் ஆகுது. ஸோ இதை எப்போ கொடுக்கலான்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி ஈவினிங் டைமில் கொடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.